கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருகின்ற ஜூலை மாதம் எப்படி இருக்கும் மாத பலன் அடிப்படையில்? இது வந்து ஒரு கோச்சார பலன், ஒரு பொதுவான ராசி பலன். இதில் இந்த மாதம் எப்படி இருக்குது கும்பராசி நேயர்களுக்குன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு 10%ங்க. பொது பலன் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படின்னாலே ஒரு 10% அவ்வளோதான் அது கூட வெயிட்டேஜ். அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலம் கிடையாது. ஆனால் அது உங்கள் ஜாதகத்தோட மெர்ஜ் ஆகும்போது அது 10 to 100 செயலாக கன்வெர்ட் ஆயிரும். கோச்சாரம் முயற்சியை காமிக்கும், தசாபுக்தி தான் வெற்றியை காமிக்கும், செயல் வெற்றியை. அப்போது உங்கள் ஜாதகத்தை கூட கையில் எடுத்து வச்சுங்க. நான் ஒவ்வொரு பலனும் சொல்லும்போது அது 10% தான். ஆனால் அது உறுதியாக நடக்குமாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இந்த விஷயம் இந்த தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அப்போது ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு பலன்களை பாருங்கள் நண்பர்களே. சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முழுக்கவும் சூரியன் புனர்பூசம் மற்றும் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ சனி குருவின் ஆளுமைகளுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க இந்த மாதம் முழுக்க அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அந்த விதத்தில் சனியும் குருவும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு பெரிதாக வலுத்து சிறப்பாக இல்லை. அப்போ பெருசாக பாசிட்டிவ் பலன்கள் நம்ம எதிர்பார்க்க கூடாது, முடியாது அப்படிங்கிறது பலன், சரிங்களா? சரி, இப்போது எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்காத நண்பர்களுக்கு, வேலை இல்லாமல் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ தாராளமாக உத்தியோக அமைப்புகளுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இம்மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? இப்போ அதான் போய் கீழே கமெண்ட் போடுவீங்க, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு. அன்பு நண்பர்களே, இப்போ ஜாதகம் எடுத்து வைக்க சொன்னோம் இல்லையா, தசாபுக்தியை பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் தொடர்பு கொண்ட தசாபுக்தி இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால், கோச்சாரம் தயாராக இருக்கின்றது, தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை கிடைச்சிரும். இந்த 10% இப்போ இது 80 100 அப்படி போயிடும் சதமானம். அப்போது வேலை உறுதியாக கிடைக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது, உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள், உத்தியோகத்திலிருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள் குறையும், டிக்ரீஸ் ஆகும். அப்போ உத்தியோகம் சார்ந்து ஓரளவுக்கு அந்த ப்ரெஷர், பிரச்சனைகள், இடையூறுகள் குறையக்கூடிய மாதம் இந்த மாதம். இரண்டாவதாக, இந்த காலகட்டம் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தந்தான், ஆனால் ஓரளவுக்கு நகர்ந்துருவாங்க. ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பெற்றோர்கள் அப்படி தள்ளி விட்டீங்கன்னா கும்பராசிக்கார பிள்ளைங்க அழகாக ஓரளவுக்கு படித்து நகர்ந்துருவாங்க. அவங்க இயல்போட மந்தமாக இருப்பாங்க, அந்த மந்தம் ஓரளவுக்கு ரிக்கவர் ஆகும் இந்த மாதம், சரிங்களா?
அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குறிப்பாக இந்த மாதம் பொருட்சேர்க்கைக்கான மாதம். ஏதாவது ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு கொஞ்சம் பணம் செலவு பண்ணி ஒரு பொருட்களை வாங்குறது, அல்லது ஒரு வீடு கட்டுறது, மனை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை அல்லது சொத்து சேர்க்கையை செய்கின்றது மாதிரியான ஒரு மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அப்போ எல்லாரும் வாங்கிடுவாங்களா? அதான் கேள்வி. அப்படி உங்கள் ஜாதகத்தை எடுங்க. உங்கள் யார் ஜாதகப்படி 2ஆம் இடம், 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ செல்லுகின்றதோ அவர்கள் உறுதியாக வாங்குவீங்க. அவங்க உறுதியாக வாங்குவீங்க. கோச்சாரம் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்போ இது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டம் தாயார் வழியிலிருந்து நன்மை உண்டு, அல்லது தாயாரால் நன்மை உண்டு, அல்லது தாயாரின் ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அந்த அன்பும் சில நேரங்களில் உதவியும் கிடைக்கும் இந்த மாதம். நீங்கள் அது தாராளமாக எடுத்துக்கிடலாம். அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் வாய்ப்புகள் தேடி வரும், அல்லது வெளியூருக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வெளியிட மாற்றம், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்களுக்காக முயற்சிப்பவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். உங்களின் முயற்சிகள் நல்ல வெற்றிகளை எட்டித்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அப்போது அப்படியே ஜாதகத்தை பாருங்க. 8ஆம் இடம் சார்ந்தோ அல்லது 12ஆம் இடம் சார்ந்தோ இப்போ தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த வெளியிட மாற்றம், இந்த பொதுவான பலன் உறுதியான பலனாக மாறி போயிடும். இல்லை சார் எனக்கு அமைப்பு இருக்குது, அதாவது நீங்கள் சொல்கிறீங்க ஜாதகப்படியும் அந்த தசாபுக்தி நடக்குது, நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், போயிருவீங்க. இல்லை சார் நீங்கள் சொல்லியிருக்கீங்க வெளியிடம் இது 10% தான், ஆனால் எனக்கு தசாபுக்தி நடக்கலையே, போக முடியுமான்னா போக முடியாது. முயற்சி முயற்சியாக தான் இருக்கும். 10% 10% தான் இருக்கும். தசாபுக்தி நடந்தால் கன்வெர்ட் ஆயிரும். இதான் லாஜிக், நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, இதனை அடுத்த அமைப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னென்னா, பொருளாதாரம் சார்ந்து இந்த மாதம் பெரிதாக ஏற்றம் இல்லை. ஆனால் ஓரளவு வருமானத்தை கொடுக்கும், அது குடும்பத்தை நகர்த்த போதுமானதாக அமையும். ஜாதகப்படி 2ஆம் இடத்து திசையோ 11ஆம் இடத்து எது நடந்தாலும் சரி பெருத்த வருமானம் கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு வருமானம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வண்டி ஓடுற அளவுக்கு நடக்கும். குறிப்பாக அந்த மாதத்தோட முதல் 2 வாரம். அப்போ தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இம்மாதத்தின் முதல் 2 வாரம் ஓரளவு வண்டி ஓடும் பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறது உள்ள அர்த்தம். அதை நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும் நண்பர்களே, ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். அப்போ உடல் நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். அது குறிப்பாக ஜாதகத்தில் 8ஆம் இடம், 12ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகளும் நடக்குமானால் ஹெல்த் தொந்தரவு உறுதியாக நடக்கும்.
இப்போ தசாபுக்தி இல்லைங்க, சின்னதாக கோல்டாகும், அன்றைக்கே சரியாயிரும், இல்லை மறுநாள் சரியாயிரும். தசாபுக்தி நடக்குதுங்க, ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலுங்கையும் போகணும், முடிஞ்சு போச்சு. அதான் டிஃப்ரென்ஸ். புரியுதுங்களா? அப்போது உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடுங்க, உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருந்துக்கிடுங்க அப்படிங்கிறது அதனுடைய உள் அர்த்தம் எனது அருமை நண்பர்களே. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நகரணும். புரியுதுங்களா? அதை ஒரு புறம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும், இந்த பிரசன்ட் காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த கோச்சார பலன்களில் வாழ்க்கை துணை கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்தும் அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆளே நீங்களே கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க, பிடிவாதக்காரர்களாக இருப்பீர்கள். ஆக குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு வருகின்ற பொழுது விட்டு கொடுத்து போகணும். குறிப்பாக 6, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா இந்த பிரச்சனை உறுதியாக வலுப்பெறும். ஜென்ம சனியில் இருக்கீங்க கும்பராசிக்காரங்க, அதை மனசில் வச்சுக்கிடணும். அப்போ நம்ம விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். பெரிதாக வார்த்தைகளை தடிமனாக பயன்படுத்தி விடக்கூடாது, பிறர் மனம் புண்படும்படி பயன்படுத்தி விடக்கூடாது என்பதில் நீங்கள் தயவுகூர்ந்து கவனம் காட்ட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை காட்டிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வண்டி ஓடிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இதனை அடுத்ததாக எப்படிங்க, இதனை அடுத்ததாக எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் எப்பொழுதுமே புத்திர பாக்கியத்தையும் மற்றும் திருமணத்தையும் கோச்சாரம் பெரிதாக தடை செய்யாது. ஆனால் இந்த காலகட்டம் திருமணத்திற்கான அமைப்பு கைகூடி வந்தாலும் அந்த ப்ராசஸ் ரொம்ப நெருடலாக இருக்கும் அல்லது கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். தொய்வு அடையாமல் நீங்கள் முயற்சிக்க வேண்டியது அவசியம். ஜாதகப்படி 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட திசைகள் நடக்குதுன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு முயற்சிங்க, கல்யாணம் நடக்கிறதுக்கான அமைப்புண்டு, புத்திரபாகியத்திற்கான அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத எனது அருமை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது சகலத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த மாதம் பெரிதாக சொல்லுகின்ற வகையில் ஒரு ஏற்றத்திற்கான மாதம்னு கோச்சார ரீதியாக இல்லை. பொருளாதார அமைப்புகளிலும் குடும்ப அமைப்புகளிலும் ஆரோக்கிய அமைப்புகளிலும் சற்று கவனமாக இருங்கள் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். நெகட்டிவான திசைகளும் நடக்குதுன்னா கூடுதல் கவனமாக இருக்கணுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அனைத்து அன்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.